ஹாய், ஹலோ, வணக்கம். 2 நிமிஷத்தில் ஒரு குட்டி கதை சொல்கிறேன். இந்த அழகான உலகம் தோன்றிய புதுசில் கடவுள் சொன்னாராம், எந்த விலங்குகளுக்கும் மீன்களுக்கும் பறவைகளுக்கும் கலர் கொடுக்கல. அப்படி அவர் சொல்கிறாரு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று அலாட் பண்ணியிருக்கேன். அந்த டைமில் வந்து உங்களுக்கு தேவையான கலரை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட்டு மீன்கள் எல்லாம் வந்து கலர் வாங்கிட்டு போதான், செகண்டு அனிமல்ஸ் எல்லாம் கலர் வாங்கிட்டு போதான், தேர்டு பறவைகள் எல்லாம் ஒரு கூட்டம் வந்து கலர் வாங்கிட்டு போதான். இன்னும் கொஞ்சம் பறவைகள் ரொம்ப தூரத்தில் இருந்து பறந்து வந்துட்டு இருக்குதான். வர வழியில் புயல் அடிக்குது, இடி இடிக்குது, மழையும் பெய்யுது. பல தடைகளையும் மீறியும் ரொம்ப தூரத்தில் இருந்து அது கோல் நோக்கி வேக வேகமாக பறந்து வந்துட்டு இருக்குது, இவ்வளோ மோசமான சூழ்நிலையிலும். அப்படி வரும்போது ராத்திரி ஆயிடுச்சு. கடவுள்கிட்ட வரும்போது பெயிண்ட் பாக்ஸில் இருந்த பெயிண்ட்டும் கம்ப்ளீட்டாக காலி ஆயிடுச்சு. கடவுள் சொல்கிறாரு, நான் உங்களுக்கு எப்படி பெயிண்ட் தர முடியும்? இதுக்காக தான் நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருந்து கஷ்டப்பட்டு பறந்து வந்துட்டுருக்கோம். இந்த ஒயிட் கலர் எங்களுக்கு பிடிக்கலை, எப்படியாவது எங்களுக்கு கலர் கொடுத்தே ஆகணும். இதுக்காக தான் நாங்கள் பல மைல் தூரத்தில் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். கலர் வாங்குவது தான் எங்கள் கோல் அப்படின்னு சொல்லிச்சான். சரி, அப்போனா நான் ஒன்று பண்ணுறேன், உங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கலர் தர முடியாது, கொஞ்சம் கலர் எடுத்து உங்கள் மேலே தெளிக்கிறேன், பாக்ஸில் உள்ள கலர்களை கொஞ்சம் கொஞ்சமாக தெளிக்கிறேன். முதல்ல சிகப்பு நிறத்தை எடுத்து தெளிச்சாராம், பச்சை நிறத்தை எடுத்து தெளிச்சாராம், மஞ்சள் நிறத்தை எடுத்து தெளிச்சாராம். அப்படி தெளிக்கும்போது வந்தது தான் பஞ்சவர்ண கிளி. இந்த பறவைகள் ஒரு கலருக்கு தான் ஆசைப்பட்டுச்சு, ஆனால் அது விடாமுயற்சியால் பல வண்ணங்கள் கிடைச்சிச்சு. இப்படி நாம் நம்ம வாழ்க்கையில் ரிலேட்டடாக கிடைச்சாலும் பெஸ்ட்டாக கிடைக்கும். அதுபோல் நம்ம மனசை தளராமல் நம்ம ஒவ்வொரு கோல் அடைய விடாமுயற்சி தேவைன்னு இந்த கதை மூலம், இந்த நீதி கதை மூலம் நமக்கு உணர்த்துது. ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோடு. பாய்.